சமீபத்தில் நம்ம இந்தியாவுக்கு வந்து சுற்றுப்பயணமாக செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் அணி வந்து பார்த்தீங்கன்னா 2 டெஸ்ட் மேட்ச் T20 match விளையாடுறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது டெஸ்ட் மேட்ச்ல இந்திய அணி முதல்ல வெற்றி பெற்றாங்க. ஸோ ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பாக நடந்துட்டு இருந்துச்சு. அந்த ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்ல முக்கியமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, மழை வந்து 2 நாளாக வந்து குறுக்கிட்டதால மேட்ச் வந்து அதிகப்படியாக நடக்க முடியல. ஸோ கண்டிப்பாக இந்த மேட்ச் டிராவை நோக்கி தான் போகுது அப்படின்னு அப்படிதான் பார்க்கப்பட்டுச்சு. ஆனாலும் டிராவிலிருந்து அந்த மேட்சை மீட்டெடுத்து அதை வெற்றியாக மாற்றுறது மட்டும் இல்லாம அந்த வெற்றி பெற்ற மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வரலாற்று சாதனையில வந்து நம்ம இந்திய டீமை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ அந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்பணும் அப்படின்ற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எந்த அணி வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு இன்னிங்ஸ்ல 7க்கும் மேற்பட்ட உலக சாதனை படைச்சிருக்காங்கன்ற முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட் ஆரம்பிச்சு 147 வருடங்கள் வந்து ஆகுது. இந்த 147 வருடங்கள்ல இது வரைக்கும் யாருமே இது போல இந்த சாதனைகளை பண்ணதில்லை அப்படின்ற விஷயமா தான் முக்கியம். இதுதான் ஒரு பெரிய விஷயமா, ஹைலைட்டான விஷயமா பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா கடைசி நாள் தான் இருக்குது செக்ஷனு. கடைசி நாள்ல ஒரு அணி வந்து ஒரு மேட்சை வந்து வின் பண்றாங்கன்றது கண்டிப்பா நடக்கக்கூடாது, சாத்தியமில்லாததா பார்க்க, கண்டிப்பா டிரா தான் ஆகும் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா இந்திய அணி பாத்தீங்கன்னா மாபெரும் வெற்றியை பெற்றாங்க. ஸோ இந்த மாபெரும் வெற்றியின் மூலம் இந்திய அணி பார்த்தீங்கன்னா உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அதில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து முதலாவது இடத்துல வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. இதுல முதலாவது இன்னிங்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண பங்களாதேஷ் அணி பார்த்தீங்கன்னா 233 ரன்னுக்கு அவுட் ஆயிட்டாங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியா வந்து மழை குறுக்கிடுச்சு, இப்போ ஆட்டமே வந்து தடைபட்டு போச்சு. ஸோ ஆட்டத்தை வந்து கைவிடப்பட்டதா அறிவிச்சாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய அணி பார்த்தீங்கன்னா அதிரடியான ஒரு துவக்கத்தை வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். ஸோ எல்லாருமே சேர்ந்து அதிரடியாக ஒரு ஆட்டத்தை ஆடி இந்த மேட்சை திசை திருப்பி விட்டாங்க. அதில் முக்கியமான விஷயம் கேட்டீங்கன்னா இந்தியா செகண்ட் இன்னிங்ஸ் விளையாடும் போது பார்த்தீங்கன்னா மேட்ச் ஆரம்பிக்கும் போதே செய்த செயல் என்னன்னு கேட்டீங்கன்னா ரோஹித் சர்மாவும் ஜெய்ஸ்வாலும் தான் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்காக இருந்தாங்க. ஸோ இந்த மேட்ச் கண்டிப்பாக விறுவிறுப்பாக தான் இருக்க போது, விறுவிறுப்பாக தான் ஆடணும் அப்படின்ற விஷயமா தான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா அப்பதான் வெற்றி அப்படின்ற ஒரு இடத்துக்கு போக முடியும். ஸோ பக்கா பிளான் தான் வந்திருக்காரு ரோஹித் சர்மான்னு சொல்லலாம். ஆட்டம் ஆரம்பிச்ச முதல் பாலிலே சிக்ஸ் அடிச்சாங்கன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அப்பதான் டீம் வந்து இப்படிதான் போகணும், இப்படிதான் விளையாடணுன்ற மாதிரி இந்த விதத்தை தான் இருக்கணுன்ற மாதிரி நிர்ணயிச்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலே வந்து பாத்தீங்கன்னா முதல் பால சிக்ஸ் அடிச்சு யாருமே இது வரைக்கும் துவங்கினதே இல்லை. இப்படி ஆரம்பிச்ச இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா விறுவிறுப்பான விஷயத்துக்குள்ளாக நம்ம வந்துருவோம். ஸோ முதலாவது இந்தியா படைத்த உலக சாதனை என்னன்னு கேட்டீங்கன்னா அரை சதம். அதாவது டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றுல 147 வருட வரலாற்றுல முதலாவது 50, அதாவது வெறும் 3 ஓவர்ல 50 ரன் வந்து பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மாவும் ஜெய்ஸ்வாலும் அடிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் முக்கியமான விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. சரி, இதோட முடிஞ்சது, இந்த ஒரு ரெக்கார்டோட போச்சு அப்படின்னு நம்ம நினைக்கும் போது அடுத்து 100வது ரன்னை வந்து பாத்தீங்கன்னா 10.1 ஓவர்ல வந்து பாத்தீங்கன்னா 100 ரன் அடிச்சிருக்காங்க. இதுவும் அடுத்து ரெக்கார்டா மாறுது. ஸோ 50 ரெக்கார்ட் ஆயிடுச்சு, 100 ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா 150வது ரன்னை வந்து பாத்தீங்கன்னா 18.2 இந்த ஓவர்லயே வந்து பாத்தீங்கன்னா 150 ரன் அடிச்சிருக்காங்க. இது வரைக்கும் டெஸ்ட் கிரிக்கெட் வரல யாருமே இது மாதிரி அடிச்சதே இல்லையா.
நம்ம பழைய மேட்சை நம்ம பார்த்தது இல்லை. இப்போ ஆன இந்த மேட்ச் வரைக்கும் நமக்கே தெரியும் டெஸ்ட் ரொம்ப ஸ்லோவாகும்னு சொல்லிட்டு. ஆனா இந்த அளவுக்கு வேகமா யாரும் பண்ணதில்லை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 200வது ரன் பாத்தீங்கன்னா 24.2 கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இது T20க்கு ஈக்குவலான மேட்ச் தான். இதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. முதலாவதா வந்த ரோஹித் சர்மா, ஜெய்ஸ்வாலு, இவருக்கு அடுத்தபடியா வந்த கில்லு, அவருக்கு அடுத்தபடியா வந்த ரிஷப் பண்ட், அவருக்கு அடுத்தபடியா வந்த விராட் கோலி, விராட் கோலிக்கு அடுத்தபடியா வந்த KL ராகுல், எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிரடியா வந்து விளையாடி இருக்காங்க. இந்த மேட்சை வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் எடுத்து போயிருக்காங்க சொல்லலாம். இதுல முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா கிங் கோலி சொல்லவே வேணாம், அச்சி அசலு பொழந்து கட்டிருப்பாரு மனுஷன். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாருன்னா கதையை முடிஞ்சு போயிருக்கும் போல இருக்குது. ஸோ 35 பால்ல 47 ரன் வந்து அவர் அடிச்சிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா 31 பால்ல KL ராகுல் வந்து அவருடைய 50 வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காரு. ஸோ எல்லாருமே சேர்ந்து ஸோ ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப சிறப்பாக விளையாண்டாங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா 250 ரன் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டம் முடியதுக்குள்ள அவங்க அடிச்சு தும்சம் பண்ணிட்டாங்க. ஸோ 50, 100, 150, 200, 250 இது எல்லா ரன்னையுமே இது வரைக்கும் இந்த 147 கிரிக்கெட் 147 வருட கிரிக்கெட் வரலாற்றுல எந்த அணியுமே இவ்வளவு சீக்கிரமா அடிச்சது இல்லைன்றதுனால இந்த 5 50ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ரெக்கார்டா வந்து இந்திய அணி பண்ணியிருக்காங்க. இதுல இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான் இருக்குது ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான விஷயம். இந்த 147 வருட கிரிக்கெட் வரலாற்றுல இது வரைக்கும் யாருமே இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேட்டிங் பண்ணதில்லை. அதாவது எதிரணி வந்து பார்த்தீங்கன்னா பால் போடும்போது மெய்டன் ஓவர்கள் அதிகமா இருக்கும். ஆனா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் எல்லாம் 34.4 வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு மெய்டன் கூட அவங்களால போடவே விடல. எல்லா ஓவரும் அடி பொழந்து கட்டிட்டாங்க. அவங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்ற விஷயம் தெரியறதுக்கு முன்னாடியே சோழியை முடிச்சு விட்டாங்க. ஸோ செகண்ட் இன்னிங்ஸ்ல என்ன பண்ணிருக்காங்க கேட்டீங்கன்னா 17.2 ஓவர்ல வந்து அடிச்சு வின் பண்ணிட்டாங்க. ஸோ 17.2 ஓவர் வரைக்கும் ஒரே ஒரு ஓவர் கூட மெய்டனே கொடுக்காம ரெண்டு இன்னிங்ஸ்லயும் எதிரணிக்கு மெய்டன் ஓவரே கொடுக்காத ஒரு அணின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த கிரிக்கெட் வரலாற்றிலே இந்த சாம்ராஜ்யத்துல பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணி மட்டும்தான் அப்படின்னு ஒரு சிறப்பான சாதனை பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 7க்கும் மேற்பட்ட உலக சாதனை பண்ணியிருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா கிங் கோலி வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு விஷயத்த, தரமான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. ஸோ சச்சின் டெண்டுல்கர் வந்து அடிச்சு வச்சிருந்தா அந்த 27,000 ரன்னை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்ல அவர் பீட் பண்ணியிருக்காரு. அதுலயும் பார்த்தீங்கன்னா சச்சினை விட குறைவான மேட்சுகள்ல இந்த 27,000 ரன்னை கம்ப்ளீட் பண்ணிருக்காரு. இந்த சந்தோஷத்தையும் நமக்கு நம்மளுடைய இந்திய அணி பெற்றிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம இந்த டெஸ்ட் மூலியமா நம்மளுடைய பூம் பூம் பூம்ரா வந்து பார்த்தீங்கன்னா ICC தரவரிசையில டெஸ்ட்டுக்கான போலர்ல நம்பர் 1 இடத்த வந்து பிடிச்சிருக்காரு. ஏற்கனவே அவர் நம்பர் 1 இடத்துல தான் இருந்தார். சமீப காலமா கொஞ்சம் மேட்ச் விளையாடுறதுனால அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் கொஞ்சம் கீழே இறங்கிட்டு இருந்தார் பாயிண்ட்ஸ்ல. ஸோ இப்போ மீண்டும் வந்து அந்த பாயிண்டை பிடிச்சி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 15க்கும் மேற்பட்ட விக்கெட்டுகளை வந்து அவர் இந்த இன்னிங்ஸ்ல வந்து எடுத்திருக்காரு. ஸோ இந்த இந்த டெஸ்ட் சீரீஸ்ல. ஸோ அதனால வந்து மீண்டும் அதிரடியா வந்து முதலிடத்துல போயிருக்காரு. இது மட்டும் இல்லாம பேட்ஸ்மேன் லைன்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 பேருக்கும் மேல டாப் 10 லிஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 5 பேட்ஸ்மேன் வந்து உள்ள இடம் முடிச்சிருக்காங்க விஷயமா பார்க்கப்படுது ஐசிசியோட தரவரிசையில. அதுலயும் குறிப்பா இறுதியா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டின் ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒரு டெஸ்ட் சீரீஸ்ல மேன் ஆஃப் the series வாங்குறதுல பாத்தீங்கன்னா அதிகப்படியான சீரீஸ் யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி முத்தையா முரளிதரன் ஸ்ரீலங்கா பிளேயர் வந்து வாங்கியிருந்தாரு. ஸோ அவருடைய ரெக்கார்டை இவர் பீட் பண்ணி அஸ்வின் தான் இப்போ இந்த உலகத்திலே முதல் இடத்துல இருக்காரு. அதாவது மேன் ஆஃப் the series வாங்கின அந்த அவார்டு வாங்கின விஷயத்துல பாத்தீங்கன்னா உலக அளவுல பார்க்கும்போது அதிகப்படியான மேன் ஆஃப் the series வாங்கின ஒரு பவுலர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் தான். ஸோ இது மாதிரி வரலாற்று சாதனைகளை வந்து இந்திய அணி வந்து இந்த ஒரே ஒரு டெஸ்ட் மேட்ச்ல வந்து நடத்தியிருக்காங்க. அதுவும் பங்களாதேஷுக்கு எதிராக. பாவம் அவங்க எப்படி நினைச்சு வந்தாங்க தெரியல. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு பாகிஸ்தான் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலா பார்க்கக்கூடிய ஒரு அணியை வந்து பாத்தீங்கன்னா அசால்ட்டா சாச்சிட்டு வந்தாங்க. அதே போல இந்திய அணி சாச்சிருவோம் அப்படின்னு நினைச்சுதான் அவங்க பேட்டியும் கொடுத்திருந்தாங்க. அவங்களுடைய தலைவர் வந்து கேப்டன் பேட்டியும் கொடுத்திருந்தாரு. ஆனா இந்திய அணி அவங்கள தும்சம் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்ம இந்திய அணி பங்களாதேஷ் கிட்ட நடந்த அந்த லாஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல என்னெல்லாம் சாதனை பண்ணாங்க அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ நீங்க தெரிஞ்சுட்ட மாதிரியே இந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியணும். கிரிக்கெட் ரசிகர் உங்க ஃபேன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருந்தா அவங்களுக்கு தெரியணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.